சுமார் 4510 விளையாட்டு வீரர்களுக்கு 150 கோடி ரூபாய் வெறும் ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க.
Taste Daily. Taste the Daily.
Anand குமாரும் வைஷாலியும் இங்கே உட்கார்ந்திருக்கிற விளையாட்டுல சாதிக்க நினைக்கிற உங்க அத்தனை இளைஞர்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக, ரோல் மாடலாக இன்னைக்கு விளங்கிட்டு இருக்காங்க. வெற்றி பெறுவதற்கு அதே நேரத்தில் பேஷன்ஸ், பொறுமை மிக மிக அவசியம். மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல், ஏஷியன் மற்றும் நேஷனல் லெவல் விளையாட்டு போட்டிகளில் பதக்கங்களை வென்று தமிழ்நாட்டுக்கு பெருமையை தேடி தந்துள்ள 819 வீரர்களுக்கு சுமார் 22 கோடி ரூபாய் மதிப்பிலான ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். உங்களை அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்று நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு செய்தித்தாளில் பார்த்துருப்பீங்க. நேற்று அரசு சார்பாக நம்முடைய ஸ்டேடியம், நேரு இண்டோர் ஸ்டேடியமில் கல்வி திருவிழா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை முதலமைச்சர் அவர்கள் நடத்தியிருந்தாங்க. ஸ்டேடியம் முழுக்க கல்வியாளர்கள், பள்ளி மாணவ மாணவ செல்வங்கள், கல்வியில் சாதித்த மாணவர்கள், காலை முதலமைச்சர் உணவு திட்டத்தில் பயன்பெற்ற மாணவர்கள், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி கல்வி சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகள் அதெல்லாம் அவங்க ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க அரசு சார்பாக. அதில் நமக்கும் ஒரு சின்ன இடம் கொடுத்துருந்தாங்க. கல்வினா வெறும் பள்ளி கல்வி மட்டும் கிடையாது, உயர்கல்வி மட்டும் கிடையாது, அதுக்கு ஈக்குவலாக உடற்கல்வியும் மிக மிக முக்கியம்னு சொல்கிற அளவுக்கு நம்முடைய ஸ்போர்ட்ஸ்மேன் சில பேரை அங்கே வரவழைச்சு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஊக்குவிச்சிருந்தாங்க. நேற்று அந்த அரங்கம் முழுக்க கல்வி கற்கின்ற மாணவர்கள்லாம் இருந்தாங்க. ரொம்ப பெருமையாக இருந்தாலும் கொஞ்சம் பொறாமையாக இருந்துச்சு. என்னடா ஸ்டேடியம் ஃபுல்லாக வெறும் படிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, படித்து சாதிச்சவங்களாம் இருக்காங்களே அப்படின்னு. நமக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த அரங்கத்துக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்றைக்கி இந்த அரங்கம் முழுக்க விளையாட்டில் சாதித்த பதக்கங்களை வென்ற வீரர்கள் நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதே மாதிரி இன்றைக்கி இந்த மேடையில் 4 பேருக்கு கம்பேஷனட் கிரவுண்ட் அடிப்படையில் நம்முடைய துறையில் ஜாப் ஆஃபர்ஸ், வேலை வாய்ப்புக்கான அந்த ஆணைகளையும் இங்கே கொடுக்க இருக்கின்றோம். அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
விளையாட்டு வீரர்களை கொண்டாடுறதுல இன்னைக்கு இந்தியாவிலே நம்பர் 1 ஸ்டேட்னா நம்ம அடித்து சொல்லலாம், அது நம்முடைய தமிழ்நாடு தான், நம்முடைய அரசு தான். நம்முடைய அரசு அமைஞ்ச இந்த 4.5 வருஷத்தில் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் சுமார் 4510 விளையாட்டு வீரர்களுக்கு 150 கோடி ரூபாய் வெறும் ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. 4 வருஷத்துல மட்டும் இந்தியாவிலேயே இந்த அளவுக்கு எந்த மாநிலத்திலையும் இவ்வளவு விளையாட்டு வீரர்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் எந்த மாநிலத்திலையும் கொடுக்கப்படவில்லை. சில மாதங்களுக்கு முன்பு நானும் நம்முடைய துறையினுடைய செயலாளரும் எஸ்டிஏடியுடைய மெம்பர் செக்ரட்டரி அவர்களும் முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சோம். அதாவது எலைட் ஸ்கீம், MIMS, CDS திட்டங்களில் பயனடைகின்ற, வருஷ வருஷம் பயனடைகின்ற பெனிஃபிஷரிஸ், அந்த வீரர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்குது, எங்களுக்கு அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு. திறமையான வீரர்கள் நிறையா இருக்காங்க, அவங்களையும் நம்ம சப்போர்ட் பண்ணணும், கைவிட்டக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம். உடனே முதலமைச்சர் என்ன பண்ணார்னா, அந்த எண்ணிக்கையை அப்படியே டபுள் மடங்காகி ஆக்கி கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். உடனே இம்மீடியட்டாக. பொதுவாக போட்டியில் கலந்துக்கிட்ட வெற்றி பெற்ற வந்த பிறகுதான் அந்த பிளேயர்ஸ்க்கு அரசு அந்த அங்கீகாரத்தை கொடுக்கும், அந்த பரிசு தொகையை கொடுக்கும். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அரசு மட்டும்தான் போட்டியில் கலந்துக்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த வீரர்களை அழைச்சி அவங்களுக்கான ஊக்கத்தொகையை முன்னாடியே நிதி உதவி செய்கிறது நம்முடைய அரசு. நிதி உதவி மட்டுமல்ல, நீங்கள் அப்படி ஜெயிச்சுட்டு ப்ரூவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான அந்த அரசு வேலையையும் நம்முடைய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரியிலேயே ஃபர்ஸ்ட் டைம் லாஸ்ட் இயர் 100க்கும் அதிகமான வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இதுதான் தமிழ்நாட்டோட ஹிஸ்ட்ரியிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸையும் நான் கொடுத்துருக்குறோம். நீங்கள் மீண்டும் வெற்றி பெற்று வரும்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு அரசு வேலையும் நிச்சயம் பெற்று தருவார். இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுடைய விளையாட்டு வீரருடைய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து நாம் உழைச்சிட்டு இருக்கிறோம். இப்படி நம்முடைய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலம் சப்போர்ட் செய்யப்பட்ட வீரர்கள் இந்த அரங்கம் முழுக்க நிறைஞ்சிருக்கிறீங்க. அதில் ஒரு சில பேர் மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இந்திய அளவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவிலையும் இன்டர்நேஷ்னல் அளவிலையும் பல சாதனைகளை செஞ்சுட்டு வரீங்க. அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிளாக இன்னைக்கு இந்த மேடையில் 2 பேரை அமர வச்சிருக்கிறோம். அதில் ஒருத்தர் இந்தியாவுடைய ஸ்பீட் ஸ்கேட்டிங் ஸ்டார்னு கொண்டாடப்படுகின்ற தம்பி ஆனந்த்குமார் வேல்குமார் இங்கே வந்திருக்கிறார். அதே மாதிரி இங்கே வந்திருக்கக்கூடிய செஸ் கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு போற்றப்படுகின்ற தங்கை வைஷாலி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிட்டு இன்னைக்கு ரொம்ப அமைதியாக, சைலண்டாக, கம்போஸ்டாக இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, 2 நாட்களுக்கு முன்பு அவரே இங்கே குறிப்பிட்டார், விளையாட்டு வீரர்களுக்கான அந்த 3% ரிசர்வேஷனில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்தில் ஜூனியர் ஆஃபீஸர் ஜாபை நம்முடைய அந்த பணி ஆணையை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே அவங்களுக்கு வழங்கினாங்க.
ஆனந்த் குமாரும் வைஷாலியும் இங்கே உட்கார்ந்திருக்கிற விளையாட்டில் சாதிக்க நினைக்கிற உங்கள் அத்தனை இளைஞர்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக, ரோல் மாடலாக இன்னைக்கு விளங்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய விடாமுயற்சியும் விளையாட்டுத்துறையுடைய சப்போர்ட்டும் சேர்ந்து இன்னைக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கு. வெற்றி பெறுவதற்கு அதே நேரத்தில் பேஷன்ஸ், பொறுமை மிக மிக அவசியம். அதனால பொறுமையையும் முயற்சியும் கைவிடாம தொடர்ந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க, முயற்சி பண்ணிட்டே இருங்க. உங்களுடைய டார்கெட்ல மட்டும் நீங்க ஃபோக்கஸ்டா இருங்க. இதை நான் விளையாட்டுத்துறை அமைச்சராக இல்லை, உங்களுடைய சகோதரனா இந்த நேரத்தில் உரிமையோட நான் சொல்றேன். நீங்க உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய விளையாட்டுத்துறையும் என்னைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா, உற்ற துணையாக இருப்போம். உங்களுடைய முயற்சிகளை ஊக்கப்படுத்தணும் தான் இன்னைக்கு இந்த ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் வழங்கியிருக்கின்றோம். இதை பயன்படுத்தி கிரவுண்டில், ஆடுகளத்தில் மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, நீங்கள் இன்னும் அதிகமாக சாதிக்கணும். நம்முடைய ஸ்டேட் தமிழ்நாட்டுக்கும் நம்முடைய கண்ட்ரி இந்திய ஒன்றியத்துக்கும் நீங்கள் மேன்மேலும் பெருமை சேர்க்கணும்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.